ஓகே,
ம்.
அந்த பக்கம் முன்னாடி 2.5 அடி 2.9 விடுறோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இன்று ரெண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் கோவில்பட்டி.
2.3 மேன்ஹோலுக்கு அதுக்கு பின்னாடி வந்து 1.5.
ஆமாம் சார்,
இங்கே 2 2 2.9, இங்கே வந்து 1.5 1.5 1.5 இருக்குது.
இது பழைய அப்பனேரி பஞ்சாயத்து ஏரியா. இது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கார்டன்,
ஸோ பிரச்சனை இல்லை.
பிரச்சனை கிடையாது, கன்ஃபார்ம்.
இந்த பக்கம்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
இந்த பக்கம்லாம் கரெக்டாக தான்.
ஒரு வளர்ந்து வரும் நகர்ப்பகுதி.
நம்ம இங்கே தான் ஒட்டியும் கேட்குறோம். இங்கே தான் பில்லர் இந்த காரணம்
கோவில்பட்டி இளையரசனேந்தல் ரோட்டுக்கு வடக்கு இருக்குது. இது வடகிழக்கு வடமேற்கு இணைச்சி முதல் ஸ்கேன் நடக்கு. ஏன்னா இங்கே பாறை அமைப்பு வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். அதனால் ஏறக்குறைய கிழக்கு மேற்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அவர் போட்டது இல்லையா தொடர்ந்து போயிட்டோம்.
ஆமாம். இல்லை இல்லை, அது வந்து டாப்.
350 மீட்டர் ஆழம்.
நாங்கள் சரலுக்கு பார்த்தோம்ல, அந்த அங்கே மேனுவல்லாம் தோண்டி வச்சுருக்காங்க சார். அந்த இதுதான் கணக்கு வரும். அந்த சரல் தோன்றது
இது ஃபுல்லாக பிளாக் காட்டன் சாயில், கரிசல்மண் ஏரியா, நல்ல பிராக்கிஷ் வாட்டராக இருக்கும். இங்கே ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி பழைய அப்பனேரி ஊருக்குள்ளே ஒரு போர் போட்டோம். 400 அடிக்கு கீழே ஏறக்குறைய 4-5 தண்ணி வந்துச்சு. ஆனால் அது குடிக்க உதவலை, அவ்வளோ பிராக்கிஷ்னஸ், நல்லா சவர் தண்ணி அது.
இல்லை, ஓகே, நம்மளும் நியாயமாக தான் இருக்கணும். நாங்கள் இப்போ 10 மணிக்கு சொன்னேன், நான் கரெக்டாக.
ஆ ஓகே. ஆ அதான் அதான்.
நான் இதில் என்னென்னா நைட்டு 10:30க்கு திருச்சி வந்து அங்கேருந்து பஸ் ஏறி வந்து 4 மணிக்கு தான் வீட்டு, 4:30க்கு தான் வீட்டுக்கு வந்தேன்.
நீங்கள் அங்கே எனக்கு ஒரே டவுட் சார்.
நான் சொல்லிட்டேன்னா கரெக்டாக வந்து வந்துடுவாங்க.
நானும்
இது ரெண்டாவது ஸ்கேனு. இடத்தினுடைய வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடக்கு ஒரு 30 டிகிரி மேற்குங்கிற கோணம். இவங்க வடகிழக்கில் தான் கான்சன்ட்ரேட் பண்ண விரும்புகிறாங்க. அதனால் வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி முதல் ஸ்கேனில் 5.75 மீட்டர்லேருந்து 6.25 மீட்டர் வரைக்குள்ள டிஸ்டன்ஸ்குள்ளே ஒரு பிரேக்கு கிடக்கு. ஆழம் வந்து 120 மீட்டர் ஆழத்தில் அந்த பிரேக்கு காணப்படுது. ஸோ அதிகப்படியான ஆழம் 400 அடி. 400 அடிக்குள்ளே ஒரு பிரேக்கு காணப்படுது.
அது சரி மாமா, அது பறக்குது பணி விட்ட போய் தான் அவளா. சரி
இங்கே இந்த கதிரேசமலை கோயில், அங்கே மந்தித்தோப்பு ரோடு, ராஜீவ் நகர்லாம் red soil area.
Red soil area sir,
மீதி ஃபுல்லாகவே இங்கே பிளாக் காட்டன் சாயில் தான்.
black cotton.
அங்கே ரெட் சாயில் ஏரியாலலாம் தண்ணி நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ம்.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. 400 அடிக்குள்ளே ஒரு பிரேக்கு, பாறை பிரேக். இது ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றுமே இல்லை, அடையாளம் வைக்கல. ஆழத்தில், அதாவது 100 அடி ஆழத்துலேருந்து 400 அடிக்குள்ளே ஒரு பிரேக் காணப்படுது. ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி வர வாய்ப்பு இருக்குது. உவர்ப்பு தன்மை உள்ள இடம் இது, கரிசல் மண் காரணமாக.